Hi friends, welcome to two Minutes Yoga channel. Maha Mudra yoga video சீரீஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்ட் டூ. அதைத்தான் தம்பி இப்போ பண்ணிகிட்ருக்காரு. இதுக்கு தம்பி என்ன பண்ணுறாருன்னா, பத்மாசனம் போட்டு உட்காந்துக்கிட்டு ரெண்டு கையையும் பின்னாடி கொண்டு போய் கோர்த்துட்டு அப்படியே வந்து முன்னாடி குனிஞ்சி நிமிர்றாரு. இப்படி குனியும் போது ரெண்டு கையும் அப்படியே நேராக மேலே வந்து செங்குத்தாக நிற்கும். நெத்தி வந்து தரையை தொடுறது மாதிரி பண்ணுறாரு. இந்த முத்ரா பற்றிய விளக்கத்தை வந்து பார்ட் ஒன்லேயே சொல்லியிருக்கிறோம். பார்ட் ஒன்று பார்க்காதவங்க முதல்ல அதை போய் எங்கள் சேனலை பார்த்துட்டு வந்துடுங்க. அதுக்கான லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த முத்ரா பண்ணுறனால, பத்மாசனம் பண்ணுறனால பலன்கள் என்னென்ன இருக்கோ அத்தனை பலன்களும் கிடைக்கும். அதுக்கும் மேலே வந்து இந்த முத்ரா பண்ணுறது பலன்களும் கிடைக்கும். முதலையே சொல்லியிருந்தபடி இது வந்து டைஜஷனை நல்லா பண்ணிவிடும். அதாவது வந்து பழைய காலத்தில் சொல்லுவாங்க, எப்பேற்பட்ட சாப்பாடு என்ன டேஸ்ட்டாக இருந்தாலும் சரி, விஷத்தை கூட இது வந்து டைஜஸ்ட் பண்ணிடுற அளவுக்கு இந்த முத்ரா வேலை செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அட்ரினலின் மற்றும் புரோஸ்டேட் சுரப்பிகளை நல்லா வேலை செய்ய வைக்கும் இந்த முத்ரா. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யூடியூப்பில் two Minutes Yoga சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். பாய்.